எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில் T N H B காலனியில் இருக்க ஒரு பழைய வீடு தான். இந்த வீடை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் தனி வீடு இடம் ஏதாவது பார்க்குறீங்கன்னா டிஸ்பிளேல என்ன நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டில் sithalapakkam T N H B காலனியில் இருக்குது இந்த வீடு. அந்த மாம்பாக்கம் ரோடுக்கு நியர்பை தான் இந்த வீடு இருக்குது. வீடு பொறுத்தவரையில் உங்களுக்கு ஈஸ்ட் பேசிக் வீடு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பிஹெச்கே வீடும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பிஹெச்கே வீடும் இருக்கும். அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தான், ரெண்டல் பர்பஸில் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒன் பிஹெச்கே வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வாடகை விடலாம். மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு வீடு சிங்கிள் பிஹெச்கே வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வாடகை விடலாம். இல்லை ஒரு வீடு நீங்கள் எடுத்து ஒரு வீடு ரெண்டல் கூட விட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் இருக்க வீடு தான் இது. இந்த வீடை பொறுத்தவரையில் ரெண்டு வீடுமே, கீழே உள்ள வீடும் மேலே உள்ள வீடு ரெண்டுமே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கும். அதுமாதிரி வீட்டில் வந்து இண்டிவிஜுவலாக போர் இருக்குது. போர் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு அடி போட்டிருக்காங்க. சம்பு பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. சம்பில் வந்து உங்களுக்கு காலையிலையும் ஈவினிங்கும் வந்து டூ ஹவர்ஸ் வந்து தண்ணி வரும் கார்ப்பரேஷன் வாட்ரு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பை பொறுத்தவரை ஏழாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். சம்புக்கு தனியாக மோட்டர் இருக்குது, போருக்கு தனியாக மோட்டர் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தவரையில் individual கார் பார்க்கிங் கிடையாது, ஓப்பன் கார் பார்க்கிங். வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன் கார் பார்க்கிங் இருக்குது. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு, அதாவது ஒன் பிஹெச்கே கீழே இருக்குது. அதே மாதிரி சேம் தான் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும், ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு பால்கனி வரும். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டு இருக்கீங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ்லேயே ஹாலு. இப்போ பார்க்க போகிறது நம்ம கிச்சனை பார்க்க போகிறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு அக்னி மூலையில் கொடுத்துருப்பாங்க. அதாவது தென்கிழக்கு மூலையில் கிச்சன் இருக்கும். இந்த வீட்டை பொறுத்தவரை வாஸ்துபடி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அதுமாதிரி கிச்சனில் செல்ஃபு, லேப்டாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன்லேருந்து ரைட் சைடில் உங்கள் டைனிங் ஏரியா கொடுத்துக்கலாம் ஹால்லேயே. ஹாலை பொறுத்தவரை உங்களுக்கு பெரிய சைஸாக தான் இருக்கும். உங்களுக்கு டுவெல் பை தேர்ட்டின் சைஸ் வரும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பெட்ரூமு. கீழே இருக்க பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூமு. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பன்னெண்டு இருக்கும் சைஸு. பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓடிஎஸ் கொடுத்துருப்பாங்க. ஓடிஎஸை பற்றிலாம் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சாக இருக்கும். இந்த பாத்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பாத்ரூம் வந்து அட்டாச்சாக வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பாத்ரூமு. இது வந்து இந்தியன் டைப்பாக இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இது ஒரு ஒன் பிஹெச்கே வீடு தான். என்ட்ரன்ஸில் எடுத்தோன்னே ஹால் வரும். ஹாலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனு, ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. அதோட ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வரும். பாத்ரூமுக்கு வந்து இன்னர் சைட்லேருந்தும், அதாவது பெட்ரூம் சைட்லேருந்தும் ஹால் சைட்லேருந்தும் ரெண்டு பக்கமும் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சனோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துருப்பாங்க. கிச்சன்லேருந்து அப்படியே வெளியே வந்து பால்கனி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பெட்ரூமு. பெட்ரூமுக்கு கீழே இருக்க சேம் சைஸாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த வீடை பொறுத்தவரையில் லேண்டும் அப்ரூவ்டு, சிஎம்டிஏ APPROVED. பில்டிங்கை பொறுத்தவரையிலும் ரெண்டு கிச்சன் அப்ரூவ்டு வாங்கியிருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் ரெண்டு கிச்சன் அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜ் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதுமாதிரி இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் இருக்கும். ட்ரைனேஜ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் க்ளீன் பண்ணலாம் அவசியம் இல்லை, ட்ரைனேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடு வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதோட Land area பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தோரு square feet, east facing flat. அதுமாதிரி சிஎம்டிஏ APPROVED. பில்டிங்கை பொறுத்தவரை ஆயிரம் square feet building, ground and first floor ரெண்டுமே ஒன் பிஹெச்கே வீடு. இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது லட்ச ரூபாய். இது பேசிக்கலாம், கொஞ்சம் குறைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இடம் ஏதாவது வாங்குறதா இருந்தால் என்னோடய நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோ, ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோ நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம், thank you.